Z is equal to x plus iy எனில் கீழ்காண்பவைகளின் செவ்வக வடிவினை காண்க. நமக்கு தெரியும் செவ்வக வடிவினா என்னன்னா, அதாவது மெய்ப்பகுதி தனியாக கற்பனை பகுதி தனியாக பிரித்து எழுதுறது தான் செவ்வக வடிவு வடிவம். ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு கணக்கு வந்து சால்வ் பண்ணலாம். முதல் கணக்கில் என்ன கேட்டுக்கிறாங்க? ரியல் பார்ட் ஆஃப், அதாவது ஒன் பை இசட், அதாவது ஒன் பை இசனுடைய மெய்ப்பகுதி வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு ஒன் பை இசட் வந்து கண்டுபிடிக்கலாம். So one by z is equal to one by x plus iy. Okay, ஏன்னா இசட் வந்துங்கிறது எக்ஸ் பிளஸ் ஐஒய்னு கொடுத்துருக்குறாங்க, அதை நம்ம எழுதிருக்கோம். நமக்கு எப்பயுமே வந்து என்னது, பகுதியில் வந்து கலப்பினம் வந்தால் அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக நாம் அதனுடைய இணையால் மேலையும் கீழையும் பெருக்குவோம். ஸோ இங்கே வந்து என்னது, x minus iy divided by x minus iy. Okay, so this is equal to நமக்கு இங்கே மேலே வந்து ஒன்று தான் இருக்கிறதுனால அதை வச்சு எக்ஸ் மைனஸ் ஐஒய் பெருக்கும்போது எக்ஸ் மைனஸ் ஐஒய் கிடைக்கும், டிவைடட் பை இங்கே x plus iy x minus iy. இதை நம்ம பெருக்கும்போது நமக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து என்னன்னா எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் ஒய் ஸ்கொயர். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து இதை வந்து மெய்ப்பகுதி தனியாக கற்பனை பகுதி தனியாக நாம் இதை பிரிக்கலாம். பிரிக்கும் போது என்ன கிடைக்கும் அப்படின்னா நமக்கு எக்ஸ் பை எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் y square, okay, minus i y by x square கூட்டல் ஒய் ஸ்கொயர். ஸோ இதுதான் வந்து நமக்கு ஒன் பை இசட். நமக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு real part of one by z. Okay, so real part of one by z அப்படிங்கிறது என்னது, இதனுடைய மெய் பகுதி. ஓகே, இதனுடைய மெய் பகுதிங்கிறது என்னது, ஐ அல்லாத உறுப்பு. ஸோ இதுதான் வந்து மெய்ப்பகுதி. So x by x square plus y square, இதுதான் நமக்கு கேட்டிருக்கிற ஆன்சர். இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து நாம ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். ஸோ ரெண்டாவது கணக்கில் என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா real part of I z bar. Okay, இங்கே இசட்டுக்கு மட்டும்தான் பார் இருக்குது. ஸோ அதனால் அதை கவனமாக பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு I Z பார் கண்டுபிடிக்கலாம். I Z பார் அப்படிங்கிறது என்னது, ஐ பெருக்கல் x plus iy bar. Okay, so இங்கே ஐ பெருக்கல் எக்ஸ் பிளஸ் ஐஒய் பார் அப்படிங்கிறது என்னது, இந்த இசட்னுடைய இணை. ஸோ அது வந்து என்னது, x minus iy. Okay, so இப்போ நம்ம இதை ஐயால் பெருக்கும் போது என்ன கிடைக்கும், ஐ எக்ஸ். ஓகே, அப்புறம் நமக்கு இங்கே minus i square y.
Okay, so I square வந்து என்னது நமக்கு மைனஸ் ஒன்றுன்னு தெரியும். ஸோ இங்கே ஒரு மைனஸ், அதனால இது என்னது ஒய் அப்படின்னு ஆயிரும். ஒய் இங்கே வந்து என்னது அடையாளம் வந்து positive. So y plus I x இதுதான் வந்து என்னது நமக்கு I Z bar. Okay, so நமக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா வந்து இங்கே real part of I Z bar. Okay, அது வந்து என்னது ரியல் பார்ட்டா என்னன்னு தெரியும் நமக்கு, ஐ அல்லாத உறுப்பு. ஸோ அது வந்து என்னது ஒய். இப்போ நாம மூணாவது கணக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ மூணாவது கணக்கில் வந்து என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா imaginary part of three z plus four z bar minus நாலு ஐ. ஸோ அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா three z plus four z bar minus நாலு ஐ வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ மூணு இசட் அப்படிங்கிறது என்னது எக்ஸ் ப்ளஸ் ஐஒய், அதுக்கப்புறம் ப்ளஸ் நாலு இசட் பார் அப்படிங்கிறது என்னது நம்ம ஓகே அடுத்த லைனில் எழுதிக்கலாம் எக்ஸ் ப்ளஸ் ஐஒயினுடைய பார் மைனஸ் நாலு ஐ. ஓகே, ஸோ இது வந்து என்னது மூணு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஐஒய் ப்ளஸ் நாலு, இதனோட இணை எண் வந்து என்னது எக்ஸ் மைனஸ் ஐஒய் மைனஸ் நாலு ஐ. ஸோ இப்போ வந்து என்னது ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஐ அல்லாத உறுப்பாக எடுக்க போகிறோம். இங்கே மூணு எக்ஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் நாலு எக்ஸ் இருக்குது. ஓகே, இங்கே வேறு உறுப்புகள் இல்லை. அப்புறம் ஐ உள்ள உறுப்புகள் எழுத போகிறோம். அதுக்கு ப்ளஸ் ஐயை நான் வெளியில் எடுத்துக்கிறேன். இங்கே மீதி என்ன இருக்குது மூணு ஒய் இருக்குது. இங்கே என்ன இருக்குது நா மைனஸ் நாலு ஐ ஒய். ஸோ ஐயை வெளியே எடுத்ததுனால மைனஸ் நாலு ஒய் இருக்குது. ஓகே, அது போக இங்கே மைனஸ் இருக்குது. ஸோ ஐயை மட்டும் வெளியே எடுத்துக்கிறோம். அதனால் இங்கே என்னன்னா மைனஸ் நாலு நம்ம இங்கே. ஓகே, ஸோ நமக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா வந்து இமேஜினரி பார்ட்டு தான், அதாவது என்னது கற்பனை பகுதி தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதை நம்ம எழுதிக்கலாம். Imaginary part of three z plus four z bar minus நாலு i. Okay, so this is equal to இங்கே வந்து என்னது ஐ உள்ள பகுதி, அதுதான் வந்து கற்பனை பகுதி. Okay, so this is three y minus four y minus four. இதை வந்து நாம் வந்து சிம்ப்ளை பண்ணலாம். ஏன்னா வந்து ரெண்டுமே ஒய் டேர்ம் தான். So this is equal to minus நாலு ஒய் ப்ளஸ் மூணு அப்படிங்கிறது மைனஸ் ஒய் மைனஸ் நாலு. ஓகே, ஸோ இந்த கணக்கில் வந்து என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா z is equal to x plus iy எனில் கீழ்கண்டவற்றை காண்க அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா இங்கே வந்து செவ்வக வடிவம் அப்படின்னாலே பொதுவாக எக்ஸ் பிளஸ் ஐஒய் அப்படிங்கிற ஃபார்மு. ஆனால் இங்கே ரியல் பார்ட் இமேஜினரி பார்ட் எல்லாமே ஒரு மெய்யெண்கள். அதனால இந்த மாதிரி கேட்டிருக்க தேவையில்லை. அது வந்து கீழ்காணப்பட்டவற்றை காண்க அப்படின்னு சொன்னாலே வந்து போதுமானது. ஓகே, ஏன்னா செவ்வக வடிவம் அப்படிங்கிறது வந்து கலப்பெண்களுக்கு தான் பொருந்தும். நமக்கு தெரியும் ரியல், அதாவது மெய்ப்பகுதி கற்பனை பகுதிங்கிறது தனித்தனியே வந்து என்னன்னா அது ஒரு மெய்யெண்கள் தான் அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ இதை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.